ஜென்மச்சனி கொடுமை ஆரம்பமாகிறது. இந்த ஜென்மச்சனியால் என்னென்ன கொடுமை நிகழும்? அன்புக்கும் நட்புக்கும் இலக்கணமானவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் தனக்காக மட்டுமில்ல, மற்றவர்கள் உணர்வுகளையும் மதிக்க தெரிந்தவர்கள். அப்படிப்பட்ட மீனம் ராசி லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மீனத்தில் பிறந்தவர்கள் அனைவரும் ஒரு சுவாரஸ்யமான கதாபாத்திரம் கொண்டவர்கள். இவர்கள் என்ன நினைக்கிறார்கள், என்ன செய்ய போகிறார்கள் யாருக்கும் தெரியாது. ரஜினி சொல்வது போல என் வழி தனி வழி, அந்த டயலாக் இந்த மீனத்தில் பிறந்தவர்களுக்கு நூறு சதவீதம் ஒத்து போகும். இந்த மீனத்தில் பிறந்தவர்கள் எப்பொழுதும் பார்ப்பதற்கு ஒரு பாமரை போல, ஒரு அப்பாவித்தனமாக, ஒரு குழந்தைத்தனமாக தெரிவார்கள். இவர்கள் சொல்லும் செயலும் எப்பொழுதும் ஒரு யதார்த்தமாகத்தான் இருக்கும். ஆனால் எதுவும் தொலைநோக்கத்தோடு சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள் இந்த மீனத்தில் பிறந்தவர்கள். தனக்கு ஒருவரை பிடித்து விட்டால் அவருக்காக எதையும் செய்யக்கூடியவர்கள். அதுவே தனக்கு பிடிக்கவில்லை என்றால் அந்த இடத்தில் ஏழு ஜென்மம் எடுத்தாலும் எட்டி பார்க்க மாட்டார்கள். பார்ப்பதற்கு பாமரையாக இருப்பார்கள், ஆனால் எந்த ஒரு விஷயத்திலும் கட்டன் ரைட்டாக இருப்பார்கள். ஒரு தடவை பிடிக்காம போய்விட்டால் எப்பொழுதும் இவர்களுக்கு பிடிக்காது. அதனால் இந்த மீனத்தில் பிறந்தவர்களை யாரும் அவ்வளவு சீக்கிரம் பகைத்துக் கொள்ளக்கூடாது. ஒரு முறை பகைத்து விட்டார் என்றால் மீண்டும் அவருடைய அன்பை பெறுவது மிக மிக கடினம். மீனத்தில் பிறந்தவங்களுக்கு எப்பொழுதுமே நேர்மையான சொற்கள், நேர்மையான விஷயம்தான் பிடிக்கும். ஒருவர் பொய் சொல்லிவிட்டார், துரோகம் செய்து விட்டார் என்றால் மீண்டும் அவரிடம் நெருங்கி பழகுவதோ அவரிடம் உறவாடுவதோ எந்த ஒரு விஷயத்திலும் அவரிடம் நெருங்க முடியாது. மற்றவர்களுக்கும் அன்பை வாரி கொடுப்பார்கள். அதே போல் தனக்கும் அந்த அன்பு கிடைக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அப்படி கிடைக்கவில்லை என்றால் அந்த இடத்தில் ஒரு நிமிடம் கூட இருக்க மாட்டார்கள். மீண்டும் அதை நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள். அதுதான் இந்த மீனராசியின் ரகசியமாகும். காலபுருஷ தத்துவப்படி பன்னெண்டு ராசிகளிலே கடைசி ராசி என்று எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதனுடைய சூட்சமங்கள் என்னவென்றால், இந்த பன்னெண்டு ராசிகளுக்கு திறமையையும் இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுடைய உசாரத்தன்மையும் ஆக அனைத்து திறமையும் கொண்டதுதான் இந்த மீனராசி. இந்த மீனராசி நீர் ராசி என்று எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நீரிலே என்ன நீர் தெரியுமா? இவர்கள் சாதாரண கம்மாயோ, ஒரு கிணறோ, ஒரு ஆறோ, ஒரு கடலோ அல்ல. கடலிலும் ஆழமானது சமுத்திரம். இந்த சமுத்திரம் போன்றவர்கள் இந்த மீனராசிக்காரர்கள். அந்த ஆழ்கடலில் என்னென்ன ரகசியங்கள் இருக்கிறது என்று யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. இந்த மீனத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், நல்ல பறந்து விரிந்த முகத்தோடு, பிரகாசமான கண்களோடு, நல்ல அமைப்பான நெற்றியோடு, மீன் போல கண்களோடு, புருவத்தோடு பார்ப்பதற்கு பிரமிப்பாக நல்ல கவர்ச்சியாக காட்சியளிப்பார்கள். இவர்கள் முகம் மட்டும் கவர்ச்சி அல்ல, இவர்கள் மனசும் நல்ல கவர்ச்சியானதுதான்.
இவர்களுக்கு கவர்ச்சி ரொம்ப பிடிக்கும். ஆனா அதே டைம்ல நிதானித்து செயல்படுவார்கள். ஆனா எவ்வளவுதான் இவர்கள் உஷாராக இருந்தாலும் அடிக்கடி ஏமாறக்கூடிய நிலைகள் ஏற்படும். அதிலும் இந்த மீனராசி பெண்களை பற்றி சொல்லவே தேவையில்லை. அவர்களுக்கென்று தனியா மீனராசி பெண்கள் என்றே வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு நேரம் இருந்தால் மீனராசி பெண்கள் என்று சர்ச் பண்ணி பார்த்து கொள்ளலாம். அவ்வளவு இரக்க குணமும் நல்ல மனசும் கொண்ட மீனராசிக்கு ஏழரை சனி ஏற்கனவே இரண்டரை வருடத்தில் இரண்டு வருடம் கடந்து விட்டது. இன்னும் நான்கரை மாதம் தான் இருக்கிறது ஜென்மச்சனி ஆரம்பமாக. தற்போது நடந்து கொண்டிருப்பது விரயச்சனியாகும். விரயச்சனி என்றால் வாழ்வில் எதை எடுத்தாலும் எதை செய்தாலும் விரய செலவுகள், அது சுப செலவாக இருக்கலாம் அல்லது வீண் செலவாக இருக்கலாம். ஆக மொத்தம் இந்த வாசல் வழியா வர்றது அந்த வாசல் வழியா போற மாதிரி எவ்வளவு சம்பாதிச்சாலும் கையில வாங்கினேன் பையில போட்டேன் காசு போன இடம் தெரியல, இந்த பாடல் வரிகள் போல இவர்கள் கையில வாங்கினால் பையில போட கூட நேரம் இருக்காது. அது எந்த வழியா போச்சுட்டு கூட தெரியாது. இந்த காலகட்டத்தில் பன்னெண்டாம் இடம் என்பதால் தன் பெற்றோருடன் மனக்கசப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கும். ஆனாலும் ஒரு சில சொத்துக்கள் சேர்ந்து கொண்டுதான் இருக்கும். தங்கம், வெள்ளி, அசையா சொத்துக்கள் என்று ஒரு சிலருக்கு கிடைத்து கொண்டுதான் இருக்கும். ஆக மொத்த வருமானம் எப்படியாவது கிடைத்து கொண்டுதான் இருக்கும். செலவு தான் கட்டுக்கடங்காமல் இருக்கும் இந்த விரயச்சனியில். மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல சனி பெயர்ச்சியாகிறார். கும்பராசியிலிருந்து ஜென்ம ராசிக்கு மீன ராசிக்கு இடம் பெயர்ச்சியாக இருக்கிறார். நீங்கள் இதுவரைக்கும் கேர்ஃபுல்லா இல்லாமல் அசால்ட்டா எந்த ஒரு விஷயத்தையும் டேக் it ஈஸியாக எடுத்துக்கொண்டு இருந்தீர்கள். இனி அப்படி இருக்காமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஜென்மச்சனி என்பது சாதாரண விஷயம் அல்ல. இந்த ஜென்மசனியின் ஸ்பெஷாலிட்டி என்னவென்றால், கரும்பு ஜூஸ் கடையில் கரும்பு எப்படி அரைப்பட்டிருக்கு என்று பார்த்திருப்பீர்கள். அந்த ஜூஸ் புளிவதற்காக அந்த கரும்பு ஜூஸ் கடைசி வரை வருவதற்காக மூணு முறை நாலு முறை திரும்ப திரும்ப அந்த கரும்பை அரைப்பார்கள். அது ஜூஸ் வருவதற்காக அந்த கரும்பை திரும்ப திரும்ப அரைப்பதற்கு மனசு இடம் கொடுக்கும். ஆனால் அந்த கரும்பா இருந்து பார்த்தால் எப்படி இருக்கும்? ஒன்றுக்கு மூன்று முறை நான்கு முறை அந்த மிஷினுக்குள்ள போயிட்டு வரும்போது அந்த சக்கையோட நிலை என்னாகும்? அந்த மாதிரி மனசை புளியக்கூடிய சம்பவங்கள் நடக்கும் இந்த ஜென்மச்சனியில். மீனராசிக்காரன் மேல ஒரு அக்கறை கொண்டு நீங்க கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும், கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இதை முன்கூட்டி சொல்கிறோம். ஏனென்றால் நீங்க ரொம்ப ரொம்ப யதார்த்தவாதிகள். மற்றவர்களுக்கு அட்வைஸ் பண்றதில் உங்களை விட வல்லவர்கள் யாரும் இல்லை. அவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்து விட்டால் உடனே அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க. ஒரு ரோட்ல ஏதாவது ஒரு கொடுமை நடந்தால் அதை நீங்க பார்த்து கொண்டு சகிச்சு கொண்டு இருக்க முடியாது உங்களால. எங்கேயாவது ஏதாவது ஒரு அநியாயம் நடந்தா கூட அதை கண்ணால உங்களால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. நீங்க உடனே கொந்தளிப்பீர்கள்.
உடனே அங்க போய் நியாயத்தை சொல்லுவீர்கள். ஒரு சில நேரம் மட்டும்தான் எனக்கு என்னன்னு இருப்பீங்க. எப்படி ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு பாக்ஸ்குள்ளார ஒரு பஞ்சு, ஒரு மருந்து, ஒரு டிஞ்சர் எல்லாம் இருக்குமோ, அதே போல இந்த மீனராசிக்காரங்க பக்கத்துல இருந்தாங்க அப்படின்னா மற்ற ராசிக்காரங்களுக்கு எப்பொழுதுமே இவங்க ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு பாக்ஸ் மாதிரி தான். அவங்களுக்கு ஏதாவது ஒரு தலைவலியோ ஒரு காய்ச்சலோ ஏதோ ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னா உடனே இந்த மீனராசிக்காரர்கள் ஒரு டாக்டர் போல செயல்படுவார்கள். இதில் படித்தவர்களும் சரி படிக்காதவர்களும் சரி, அவரவர் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எப்படியாவது ஒரு சின்ன மாத்திரையாவது தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஒரு காய்ச்சலுக்கு இந்த மாத்திரை சாப்பிடணும், ஒரு தலைவலிக்கு இந்த மாத்திரை சாப்பிடணும்னு அனுபவ ரீதியாக தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. தன் கூட இருக்கிறவங்களோ அருகில் இருக்கிறவங்களோ அக்கம் பக்கத்துக்காரங்களுக்கோ உடம்பு சரியில்லை அப்படின்னா உடனே இவர்கள் டாக்டரா மாறுவது கூட தயங்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு இவங்க சோசியல் சர்வீஸ் செய்யக்கூடியவர்கள். வெகுளித்தனமானவர்கள் என்று பல வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். வெகுளியிலும் வெகுளி இவர்கள் தான். அதே சமயம் இந்த வெகுளித்தன்மையை யாராவது மிஸ்யூஸ் பண்ணால் அவர்களை கிட்ட மறுக்கம் சேர்த்தவே மாட்டார்கள். அப்படிப்பட்ட குணம் கொண்டவர்கள். இப்படிப்பட்ட குணம் கொண்டவர்களுக்கு ஜென்மச்சனி கொடுமை ஆரம்பமாகிறது. இந்த ஜென்மச்சனியால் என்னென்ன கொடுமை நிகழும்? ஜென்மச்சனி என்பது அவரவருடைய ராசிகளில் சனி பகவான் சஞ்சரிக்கும் காலம். இந்த ராசிகளில் ஏற்கனவே சந்திரன் இருப்பார். சந்திரன் இருக்கும் இடத்தில் கோச்சார ரீதியாக சனி பெயரும் போது சந்திரன் என்பது மனசு. சந்திரனுக்கு தனி ஒளி கிடையாது. சூரியனின் ஒளி வாங்கி தான் பிரகாசிக்கும். ஆக இந்த சந்திரனுடைய கேரக்டர் எப்படி இருக்கும் என்றால் ஒரு வெண்மையான பேப்பர் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு வெண்மையான பேப்பரில் ஒரு கருப்பு புள்ளியை வைத்தால் அந்த வெண்மை அவ்வளோ இடம் தெரியாது. அந்த சின்ன கருப்பு புள்ளி தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். அந்த மாதிரி இந்த சந்திரன் இருக்கும் இடத்தில் சூரியன் வந்தால் அவர்கள் பிரெயின் பிரகாசமாக இருக்கும், எதிலும் துரிதமாக செயல்படுவார்கள். அதே சமயம் சனி வந்தால் அந்த ஒயிட் பேப்பரில் ஒரு சின்ன பிளாக் புள்ளி இருப்பது போல கருகருவென இருள்கள் சூழ்ந்துவிடும். அழகுக்கு சொந்தக்காரன் சந்திரன், கண்களுக்கு சொந்தக்காரன் சந்திரன். ஆக கண்கள் பாதிப்பு ஏற்படும். மிக கவனமாக நீங்க உணவு வகைகள் எடுத்துக்கொள்ள வேண்டும். கேரட், பீட்ரூட், மாதுளை இந்த மூன்றையும் நீங்க ஜூஸ் பண்ணி குடித்துக் கொள்ள வேண்டும். முடிந்தால் அதில் என்ன ஃப்ரூட்ஸ் வேண்டும் என்றால் நீங்க ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். பொதுவாக இந்த மீனராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் தேங்காய் துருவல் பிடிக்காது. ஆனால் தேங்காய் பால் குடிப்பாங்க, இளநீ குடிப்பாங்க. தேங்காய் சேர்த்தாதவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் தேங்காய் அரைத்து பாலா குடித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, அலர்ஜி ஏற்படும். சிலருக்கு நீர் கோர்த்து முகங்கள் வீங்கிக் கொள்ளும், கால்கள் வீங்கிக் கொள்ளும், தலைவலி ஏற்படும். நித்திய கல்யாணி பூவை கொதிக்க வச்சு குடிக்கணும் கால் வீக்கம் உள்ளவர்களுக்கு.
தலைவலி சளி பிடித்தவர்களுக்கு இரண்டு வெத்தலை, ஐந்து மிளகு, ஓமவல்லி இலை அல்லது ஓமம் கலந்து கொதிக்க வைத்து நீங்கள் குடித்து கொண்டால் இயற்கையாக இந்த சளி பிரச்சனை, சைனஸ் பிரச்சனை சரியாகிவிடும். ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அடிக்கடி இயற்கை சீற்றங்கள், சீதோசனம் ஏற்படும். அதனால் வயிற்று உபாதைகளும் ஏற்படும். உங்களுடைய உணவு வகைகளை நீங்கள் சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்டைம் மிட் நைட்ல எல்லாம் நீங்க சாப்பிடக்கூடாது. அதே போல அன்டைம் மிட் நைட்லாம் நீங்க தூக்கம் முழிக்கக்கூடாது. மிக கவனமாக உங்க உடலை பார்த்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் ஆஸ்பத்திரி செலவு கொஞ்சம் வைக்காது. ஒரு சிலருக்கு ஏதோ ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் சரியாயிரும். ஒரு சிலருக்கு ஒண்ணுமே இல்லாத மாதிரி தெரியும். ஆனா ஆஸ்பத்திரி போனதுக்கு அப்புறம் தான் தெரியும். குறைஞ்சது ஐம்பதாயிரம், ஒரு சிலருக்கு அஞ்சு லட்சம் எல்லாம் செலவாகிவிடும். இயற்கை ஜோதிடத்தில் ஸ்பெஷாலிட்டி என்னவென்றால் வருமுன் காப்போம் என்ற ஒரு திட்டம் இருக்கிறது. அவரவர் சுயஜாதகத்தை பார்த்து கொண்டு இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் நலம் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் ஏற்கனவே பல பேர். எல்லோருக்கும் அந்த வாய்ப்பு கிடைப்பதில்லை. அதனால தான் இந்த வீடியோ பார்த்த நாள் முதல் இயற்கை ஜோதிடத்தில் நீங்க வருமுன் காப்போம் திட்டத்தில் சேர்கிறீர்களோ இல்லையோ, உங்களுடைய உடலை நீங்க வருமுன் காத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மனசையும் வருமுன் காத்துக் கொள்ளுங்கள். மனசு சஞ்சலம் அடையும் காலம் இந்த காலம். இந்த மனசு யார் யாரிடம் சஞ்சலம் பெறும் என்றால், முதலில் தனக்குத்தானே சஞ்சலம் ஏற்படும். ஏண்டா நம்ம பிறந்தோம் என்கிற அளவுக்கு நிலைகளை கொண்டு போய் நிறுத்தும். எதிரெடுத்தாலும் மந்தி ஏற்படும், மறதி ஏற்படும். காலையில சொன்ன சொல்லே நைட்டு அதை செஞ்சு முடிச்சோமா என்று ஒரு சந்தேகம் ஏற்படும். வீட்டை பூட்டி விட்டு நீங்க சென்றால் கூட வீட்டை நம்ம பூட்டினோமா இல்லையா என்று மீண்டும் நீங்க அந்த பூட்டை இழுத்து பார்க்கக்கூடிய நிலைகள் ஏற்படும். சந்திரன் சனி என்றாலே கணவன் மனைவிக்குள் மனச்சங்கடங்களை ஏற்படுத்தும், சந்தேகங்களை ஏற்படுத்தும். ஒரு மனிதனின் தனிப்பட்ட ஆரோக்கியம். ஆக உங்க ஆரோக்கியத்திலும் நீங்க கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய ஆய்வுத்தன்மையில் உங்களுடைய சுய மனசு, அந்த மனசு கெட்டு போகாமல் எங்கும் எதிலும் கொஞ்சம் நிதானம் தேவை. எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் வருமுன் அது தெரிந்து விட்டால் அந்த விஷயம் கடந்து போகும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். அதே தெரியாமல் இருந்து விட்டால் அது மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். அப்படி அதிர்ச்சி வரக்கூடாது என்பதற்காகத்தான் முன்கூட்டியே இயற்கை ஜோதிடம் உங்களுக்கு உங்க உடலையும் உங்கள் மனதையும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று. ஏனென்றால் நீங்கள் உள் உணர்வு கொண்டவர்கள். அதனாலேயே இயற்கை ஜோதிடம் உங்களுக்கு உள் உணர்வோடு நல்ல மனசாட்சியோடு இந்த விஷயத்தை எடுத்து உரைக்கிறது. மீனராசிக்காரர்கள் எங்கும் எதிலும் கலங்கப்படாமல் இந்த ஜென்மச்சனியை மிதமாக கடந்து செல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த ஜென்மச்சனி சாதாரண விஷயம் அல்ல, சிலரை தற்கொலைக்கே தூண்டிவிடும். ஜென்ம சனி, ஜென்மம் என்றால் ஒருவருடைய பிறப்பு, சனி என்பது ஆயுள், இருள், விதி, ஒருவனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம் அல்லது கிடைக்காம போகக்கூடிய அம்சம், இவைகளெல்லாம் விதியின் பயனில் அந்த சனி பயணிக்கும். சந்திரன் என்பது உடல் சார்ந்தது, மனசு சார்ந்தது. ஆக இது இரண்டும் சேரும் பொழுது உடல் ஒன்று நினைத்தால் மனசு ஒன்று நினைக்கும், மனசு ஒன்று நினைத்தால் உடல் ஒன்று நினைக்கும். உடலும் மனசும் ஒன்று சேர்ந்து இருக்கும் பொழுது உயிர் ஒன்று நினைக்கும். ஆக உடலும் மனசும் உயிரும் ஒன்றுபட்டு செயல்படாது இந்த காலகட்டத்தில். அதைத்தான் ஜென்மச்சனி என்று சொல்கிறோம். ஆக இந்த உடலும் உயிரும் மனசும் ஒன்றாக உங்களுக்கு செயல்பட வேண்டும் என்றால், உங்களுக்கு விருப்பம் என்றால் இயற்கை ஜோதிடம் வருமுன் காப்போம் திட்டத்தில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். இந்த வருமுன் காப்போம் திட்டத்தை பற்றி பல வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். இதில் எந்த விதமான பிளாக் மேஜிக்கும் எந்த விதமான பரிகார செலவும் கிடையாது. ஒன்லி முறையான பயிற்சி, முறையான மெடிடேஷன், தினமும் தூங்கி எழுந்து ஒரு சிறிய மெடிடேஷன், அன்றாட வாழ்வில் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவான நேரங்களை கடைபிடிக்கணும். நம்ம தர்மம் செய்வதென்றால் எந்த நேரத்தில் தர்மம் செய்ய வேண்டும்? ஏன் கடவுளை வணங்க வேண்டும் என்றாலும் சில நேரங்கள் பர்சனலாக இருக்கிறது. ஒருவர் விவரம் தெரியாம மாங்கு மாங்குன்னு உழைப்பதை விட கொஞ்சம் சிந்தித்து விவேகமாக செயல்பட்டால் அந்த வேலை ஈஸியாகும் என்பது போல கடவுளை கூட வணங்குவதற்கு பர்சனல் டைம் என்று இருக்கிறது. அது இயற்கை ஜோதிடம் எடுத்து உரைக்கிறது மக்களுக்கு வெளிப்படையாக. ஏனென்றால் இதெல்லாம் இராணுவ ரகசியம் போல அந்த கால ராஜாக்களிலிருந்து அவரவர் ஜாதகத்தை பார்த்துக் கொள்வார்கள். ஆனால் வெளிப்படையில் ஜாதகமாவது அதாவது இதாவது என்றெல்லாம் சொல்லிவிட்டு மக்களை திசை திருப்பி விட்டுவார்கள். இப்படித்தான் காலங்காலமாக ரகசியமாக பணக்காரன் பணக்காரனாக ஆயிட்டு இருக்கிறான், ஏழை ஏழையாகவே ஆயிட்டு இருக்கிறான். இதை பற்றி சொன்னால் இன்னும் வீடியோ நீண்டு கொண்டு போவோம். இதை பற்றி நிறைய வீடியோக்கள் நிறைய சொல்லியிருக்கோம். இதை பற்றி நீங்க முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இயற்கை ஜோதிடத்துக்கு கால் பண்ணி நீங்க விவரத்தை தெரிந்து கொள்ளலாம். அப்படி இயற்கை ஜோதிடம் நீங்கள் கான்டாக்ட் பண்ணாம ஜாயின் பண்ணாம நீங்களே உங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்றாலும் தினமும் தூங்கி எழுந்து இறை வழிபாடோடு ஒரு சின்ன மெடிடேஷன் பண்ணுங்க, ஒரு சின்ன உடற்பயிற்சி பண்ணுங்க, முடிந்த அளவு யதார்த்தமா பேசுவதை தவிர்த்துக் கொள்ளுங்க, முடிந்த அளவுக்கு மௌனத்தை சாதியுங்கள். மௌன விரதம் உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பை கொடுக்கும். அதிலும் எந்த நாட்களில் நீங்க மௌனமாக இருக்க வேண்டும் என்றால் இரண்டாம் தேதி, இருபதாம் தேதி, இருபத்தி ஒன்பதாம் தேதி, எட்டாம் தேதி, பதினேழாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி, இந்த நாட்களிலெல்லாம் நீங்க மௌன விரதம் இருக்கிறீர்களோ இல்லையோ, அனாவசியமா லூஸ் டாக் விடக்கூடாது. மிக கவனமாக இருக்கணும். ஏனென்றால் நாங்கள் தோல்வி அடையாமல் இருந்தாலே வெற்றி இலக்கை அடைந்து விடுவோம். ஏன் இதை வெளிப்படையாக சொல்கிறோம் என்றால் எல்லோரும் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் கலந்து கொள்ள முடியவில்லை. அவரவர் பொருளாதார பிரச்சனையாக இருக்கிறது.
அது மட்டும் இல்ல, சிலருக்கு நம்பிக்கை இருக்கும், சிலருக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கும். அதனால தான் யாம் பெற்ற இன்பத்தை மற்றவர்களும் பெற வேண்டும் என்பதற்காக நான் கற்ற இந்த கல்வியை மக்களுக்கு வெளிப்படையாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஜோதிடம் என்பது மிகப்பெரிய கல்வி, அதையும் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். சில பேர் ஜாதகம் என்றால் தனக்கு சாதகமாக எடுத்துக்கொள்வதுதான் ஜாதகம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜோதிடம் என்பது ஜோதிஷ பொக்கிஷமாகும். இந்த ஜோ என்பது ஒளியாகும், திடம் என்பது மனதாகும். இந்த ஜோதிடத்தை முறையாக பயின்று கொண்டாலோ அல்லது ஓரளவுக்கு தெரிந்து கொண்டாலோ மனம் இருள் நீங்கி மனம் ஒளி பெற்று எதையும் வருமுன் தற்காத்துக் கொள்ளும். அதற்காகத்தான் இந்த ஜோதிடத்தை நம் முன்னோர்கள் மிக அரும்பாடுபட்டு கண்டுபிடித்தார்கள். இன்றைய காலத்தில் ராக்கெட்டு ஜெட் எல்லாம் கண்டுபிடிச்சுக்கிறோம். ஆனால் அன்றைய காலத்தில் நம் முன்னோர்கள் உட்கார்ந்த இடத்துல இருந்தே கிரகங்கள் இப்படி இருக்கும், கிரகங்களுடைய சின்னங்கள் இப்படி இருக்கும், கிரகங்களுடைய இயக்கங்கள் இப்படி இருக்கும், கிரகங்களுடைய கதிர்வீச்சுகள் இன்ன டிகிரியில் பூமிக்கு வந்து சேரும் என்றெல்லாம் உட்கார்ந்த நிலையில் யானம் மூலியமாக சொன்னவர்கள் நம் முன்னோர்கள். அப்படிப்பட்ட ஒரு சாஸ்திரம்தான் இந்த ஜோதிடம். இந்த ஜோதிடத்தை நாம் ஏன் எடுத்து வைக்கிறோம் என்றால், இந்த ஜோதிடத்தில் மிகப்பெரிய உன்னதமான விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. வாழ்க்கையின் அரிச்சுவடியே இந்த ஜோதிடத்தில் நாம் கற்றுக்கொள்ளலாம். நம்ம மற்ற எஜுகேஷன், எந்த எஜுகேஷன் படிச்சிருந்தாலும் சரி, நம்ம இன்ஜினியர் படிச்சிருந்தாலும் சரி, டாக்டர் படிச்சிருந்தாலும் சரி, போலீஸுக்கு படித்தாலும் சரி, ஜட்ஜுக்கே படித்தாலும் சரி, அவைகளெல்லாம் இந்த உடல் வாழ்வதற்காக ஜீவனத்துக்காக படிக்க வேண்டிய ஒரு படிப்பு. ஆனால் இந்த ஜோதிடம் அப்படி அல்ல. இந்த ஜோதிடம் நம் ஆன்மாவுக்காக, நம் மறுபிறவிக்காக. இந்த உயிர் இங்கேயும் வாழணும், இந்த உயிர் மீண்டும் நம்ம உடம்பை விட்டு வெளிச்சென்று மீண்டும் அடுத்த கருவறையை சென்று அடைகிறது. ஒவ்வொரு உயிரும் மீண்டும் மீண்டும் மறுபிறவி எடுத்துக்கொண்டு இருக்கிறது. அதான் போன ஜென்மத்தில் செய்யக்கூடிய விஷயத்துக்கு இந்த ஜென்மத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய தண்டனையா இருக்கட்டும், நல்ல விஷயமா இருக்கட்டும், முற்பிறவி காரணமாக கர்ம வினைக்கு தகுந்தது போல்தான் நமக்கு எல்லாம் இங்கே கிடைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை ஆணித்தரமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக போன ஜென்மம் என்பது நமக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியாத ஒரு விஷயம். ஆனால் அடுத்த பிறவியும் அதே போல் தெரியாத ஒரு விஷயம். ஆனால் தற்போது பிரசன்ட்ல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு கில்லுனா நம்மளுக்கு வலிக்குது என்று கத்துவோம், அள்ளுனா குறையுது என்று கத்துவோம், சொல்லால் வலிக்குது என்று உணர்வோம். இந்த உணர்வுகளை கொண்டு அடுத்த பிறவிக்கு நாம் சேர்த்து உழைக்க வேண்டும். ஏனென்றால் போன பிறவி நம்ம விதி என்றால் இனி வரக்கூடிய பிறவி மதியாக இருக்க வேண்டும். ஒருவன் விதியும் மதியும் கதியும் என்ற சூட்சமத்தை தெரிந்து கொண்டால் எந்த விதியிலும் கதியிலும் சிக்கி தவிக்காமல் மதியை கொண்டு ஜெயித்து விடுவார். அப்படிப்பட்ட சூட்சமம் கொண்டதுதான் இந்த ஜோதிஷ பொக்கிஷமாகும். அதனால் இந்த ஜோதிஷம் நான் கற்றுக்கொண்டதால் மிக பெருமை அடைகிறேன். என் பிறவிக்கடனையே நான் முடித்து விட்டதாக நான் உணர்கிறேன். ஏனென்றால் இந்த ஜோதிட பொக்கிஷத்தில் பல உயிர்களை நாம் வாழ வைக்க முடியும். எத்தனையோ ஏழ்மையில் இருக்கிறவர்களை நாம் முன்னுக்கு கொண்டு வர முடியும். பஞ்சம் பசி இல்லாமல், தரித்திர தாண்டவம் இல்லாமல், ஏதோ கோடீஸ்வரன் ஆகவில்லை என்றாலும் ஒரு கோடி துணியை உடம்புல உடுத்துற அளவுக்காவது நம்ம வசதியை ஏற்படுத்தி கொள்ள முடியும். அவ்வளவு பெரிய உன்னதமானது இந்த ஜோதிஷம். ஆக நாம் கற்ற கல்வி மக்களுக்கு பயன்பட வேண்டும். பிறப்பு இறப்பு என்பது நம்ம கையில் இல்லை. ஒன்று வரவாங்கி பிறக்கணும், அல்லது வரத்தை வாங்க தெரிந்து கொள்ள வேண்டும். வரத்தை வாங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மனசு கிளியராக இருக்க வேண்டும். மனசு கிளியராக இருக்க வேண்டும் என்றால் நம் வாழக்கூடிய காலத்தில் நாம் யாருக்கும் எந்த துரோகம் செய்யாமல் இருக்க வேண்டும். ஒரு சின்ன தவறாது செய்யாமல் பிழைக்க முடியாது. அந்த தவறுகளிலும் பர்சன்டேஜ் இருக்கிறது, மனசாட்சி இருக்கிறது. ஆக மனசாட்சிப்படி நீங்கள் நடந்து கொண்டு எந்த ஒரு விஷயத்தையும் கையாண்டு விட்டால் இந்த ஜென்மம் மட்டுமில்லை, ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நம்ம பிறவி நல்லா இருக்கும். இந்த ஜென்மச்சனியா வரக்கூடிய சனி பகவான் நாம் என்ன போன ஜென்மத்தில் எதை செய்தோமோ அதற்கு தகுந்த சம்பளத்தை கொடுப்பார். நம்ம போன பிறவியில் மனசாட்சிப்படி நடந்திருந்தோம் என்றால் இதே ஜென்மச்சனியில் அதே சனி பகவான் அசையா சொத்துக்களை கொடுப்பார். அதே ஜென்மச்சனியில் நம்ம போன ஜென்மத்தில் நம்ம மதிக்காம யாரையும் மதிக்காம சுயமா வாழ்ந்து கொண்டிருந்தோம் என்றால் நம்ம மனதை புழிந்தெடுத்து ஒரு எலுமிச்சை பழத்தை சாருக்காக எப்படி புளியறோமோ அந்த மாதிரியெல்லாம் புழிஞ்சு எடுத்துடுவார். அதனாலதான் யாராக இருந்தாலும் வாழும் போது உடலுக்காக மட்டும் வாழாதீர்கள், உங்களுக்குள்ள இருக்கிற உயிருக்காகவும் நீங்கள் வாழ வேண்டும் என சொல்லி உணர்வுக்கும் உணர்ச்சிக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மீனத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இந்த ஜென்மச்சனியை சுமூகமாக கடக்க இறைவன் வழிவகுக்க வேண்டும். உங்கள் மனது பாதிக்காமல் நீங்கள் திடமாக செயல்பட்டு வாழ்வில் வெற்றி அடைய வேண்டும் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.